ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து சாய் உமேஷ். இன்று உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான மாந்தர்கள் சமர்த்த சத்குரு ஸ்ரீ சீரடி சாய் பாபாவை தனது குலகுருவாக, குல தெய்வமாக வழிபடுகிறார்கள் என்றால் அதன் ஒட்டுமொத்த பெருமையும் பூஜ்ய ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி அவர்களையே சாரும். சுவாமிஜி அவர்கள் தீவிர சாய் பிரச்சாரகர். 1941ஆம் ஆண்டு சென்னை மயிலாப்பூரில் அகில இந்திய சாயி சமாஜம் என்ற ஸ்தாபனத்தை நிறுவியதோடு பாபா பற்றிய பல நூல்களை எழுதியுள்ளார். சமர்த்த சத்குரு சாய் பாபாவின் நிஜஸ்வரூபம், அவர் சீரடியில் அருளாட்சி புரிந்தபோது நிகழ்ந்த வரலாற்று சம்பவங்கள், அவர் நிகழ்த்திய வியத்தகு சமத்காரங்கள், பாபா அவ்வப்போது நேரிடையாகவும் சூசகமாகவும் திருவாய் மொழிந்த போதனைகள் யாவற்றையும் தொகுத்து உள்ளடக்கி 1944ஆம் ஆண்டு ஸ்ரீசாயி சகஸ்ர நாமாவளி எனும் அரும் பெரும் நூலை படைத்தார். பாபாவின் 1000 நாமாக்களை உச்சரித்து அர்ச்சனை செய்யவும், அந்த 1000 நாமாக்களின் பொருள், அதனுள் பொதிந்துள்ள பொக்கிஷ விவரங்கள், தத்துவங்கள், போதனைகள் ஆகியவற்றை நம் தமிழக சாய் பக்தர்கள் புரிந்து பாபாவை உணர்ந்து அவருள் உறையவும், நல்ல ஆன்மீக உணர்வுகள் மேலோங்கவும் மதுரை சாய் விருஷா அறக்கட்டளை நிறுவனர் ஸ்ரீமதி உஷா பார்த்தசாரதி அவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க அவரது தகப்பனாரும் அகில இந்திய சாயி சமாஜத்தின் கௌரவ காரியதரிசியுமான திரு சேஷாத்ரி ஐயா அவர்கள் தமிழில் மொழியாக்கம் செய்து நம் தமிழ் தாய்க்கு புதிய அணிகலனாகவும் நம் ஆன்மீக அன்பர்களின் பசிக்கு அறுசுவை விருந்தாகவும் படைத்துள்ளார். திரு சேஷாத்ரி ஐயா அவர்களுக்கு நம் தமிழக ஆன்மீக அன்பர்கள் என்றென்றும் நன்றி கடன் பட்டவர்களாக ஆகிறோம். சுமார் 2 ஆண்டுகளுக்கு முன்னர் திரு சேஷாத்ரி ஐயா எழுதிய இப்புனித கிரந்தத்தை நமது சாய் உமேஷ் சேனலில் குரல் பதிவாக தர அனுமதி கோரி விண்ணப்பித்தோம்.
பெரும் தன்மையுடனும் பெரும் உவகையுடனும் திரு சேஷாத்ரி ஐயா அவர்களும் அவரது அன்புக்குரிய மகள் ஸ்ரீமதி உஷா பார்த்தசாரதி அவர்களும் அவரது பாசத்திற்கு உரிய மருமகன் திரு பார்த்தசாரதி அவர்களும் அடியேனுக்கு அனுமதியும் ஆசியும் வழங்கினார்கள். 2 ஆண்டுகளுக்கு முன்னால் அடியேனின் குலதெய்வமாம் தரைக்குடி அருள்மிகு ஸ்ரீ உமைய நாயகியின் திருவருளோடும் ஸ்ரீ சாயிநாதரின் குருவருளோடும் நமது சாய் உமேஷ் சேனலில் குரல் பதிவாய் ஒளிபரப்பப்பட்ட ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி இன்று 15/8/2024 புனித வியாழனன்று மகா பரிபூரணமானது. இச்சுப தருணத்தில் இப்புனித நூலை இயற்றிய பூஜ்ய ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி அவர்களுக்கும் அதை லாவகமாய் தித்திக்கும் தேன் தமிழில் திவிட்டாதபடி தந்த திரு சேஷாத்ரி ஐயா அவர்களுக்கும் இச்சுப சாய் சங்கதியை குரல் பதிவாய் நமது சாய் உமேஷ் சேனலில் ஒளிபரப்ப இசைந்த சாய் சேவகர்கள் மதுரை திரு பார்த்தசாரதி அவர்கள் மற்றும் ஸ்ரீமதி உஷா பார்த்தசாரதி அவர்களுக்கும் நமது சேனலுக்கு தொழில்நுட்ப ரீதியாய் சேவை புரிந்த சிறந்த தீவிர சாய் பக்தை ஸ்ரீமதி ஹேமரம்யா அவர்களுக்கும் இத்துணை நாட்களும் ஸ்ரீசாயி சகஸ்ர நாமாவளியை உணர்ந்து உள்வாங்கிய என் மரியாதைக்கு உரிய சாய் உமேஷ் சேனல் சப்ஸ்கிரைபர்களுக்கும் நம்மையெல்லாம் கருவியாய் பயன்படுத்தி அத்துணையும் நடத்தி கொண்டிருக்கும் பிரபஞ்சன் பரபிரம்மன் சமர்த்த சத்குரு சாய் மகராஜிற்கும் அனந்த கோடி நமஸ்காரங்களையும் நன்றிகளையும் தமிழ்ச்சொல் மலர்களாய் நின் பாதத்தில் சமர்ப்பித்து பெருமை கொள்கிறது நமது சாய் உமேஷ் சேனல். நன்றி. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.